உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரெண்டு கிழமைக்கு அப்புறம் திரும்ப நான் வீடியோ போடுறேன். ரெகுலராக போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நிறைய இடைவெளி விட்டு தான் போடுறேன். சில சூழ்நிலைகளால் என்னால் டெய்லி வீடியோ போட முடியலை. இன்றைக்கு வந்து என்னோடய சேனலில் ரேச்சலுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் பிறந்தநாள் வீடியோ தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னோடய சேனலுக்கு புதுசாக வர்றவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ப்ளீஸ் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி ரேச்சலோட பிறந்தநாள். அதோட காலையிலே எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு காலையிலேயே எழுந்து கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணலான்ட்டு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் அவள் அதுக்கு முன்னாடியே முழிச்சிட்டா. ஏன்னா அந்த ஃபோட்டோலாம் நான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி அவள் ஃப்ரெண்ட்ஸோடு நிற்கிற ஃபோட்டோ, அவளோட மெமரிஸ் எல்லாமே வாலில் வந்து தெர்மோகோலில் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். காலையில் காலையில் சிக்ஸ் தேர்ட்டி கேக் வெட்டுறதுக்கு சொல்லியிருந்தேன். அதனால் குட்டீஸ் வந்து வரல. நைட்டு சொன்னேன், ஆனால் யாரும் எழுந்து வரையில. ஒரே ஒருத்தி மட்டும், ரேச்சலோட மச்சாள் பிரணிதா மட்டும் வந்தால். அவளையும் நாங்களும் வச்சு இந்த கேக் கட் பண்ணியாச்சு. அப்புறம் ஈவினிங் டைமு எல்லாரையும் வச்சு கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு காலையில் இந்த சின்ன செலிப்ரேஷன். இன்றைக்கி பிறந்த நாளுக்கு கேக் கட் பண்ணணுன்றதுக்காக இந்த கேக்கு. அண்ணன் வேறு இல்லை, சென்னையிலேருந்து வரணும் இல்லையா, அதனால் சண்டே பிள்ளைங்களோட கேக் கட் பண்ணலான்ட்டு சும்மா ஒரு சர்ப்ரைஸ் அவளுக்கு. அவளுக்கு காலையில் கட் பண்ண போகிறது தெரியாது, இது மட்டும் சர்ப்ரைஸாக தான் நடந்துச்சு. சரி, இப்போ கேக் கட் பண்ணி அதுக்கப்புறம் எப்படி ஸ்கூலுக்கெல்லாம் கிளம்பி போகிறா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். பிள்ளைங்கனாலே அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன சர்ப்ரைஸ்க்கு அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சரி சர்ப்ரைஸாக காலையிலே ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், birthday அன்றைக்கி கேக் கட் பண்ண வேணாம், அண்ணாலாம் வந்ததுக்கப்புறம் கேக் கட் பண்ணலான்ட்டு ஓகேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவளுக்கு தெரியாமல் நான் ஏர்லி மார்னிங்கே நேற்றே கேக்கெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டு காலையில் எழுந்து சர்ப்ரைஸாக கட் பண்ண வச்சேன். ஆனால் அந்த ஃபோட்டோ ஃபேஸ் பண்ணது அதுக்கெல்லாம் வெளிச்சம் வந்ததும் அவள் எழுந்துட்டா. எழுந்து அதெல்லாம் பார்த்துட்டா. சர்ப்ரைஸாக அந்த ஃபோட்டோஸ்லலாம் கண் முழிக்கணும்னு நினச்சிருந்தேன். ஏதோ காலையில் ப்ரஷ்ஷும் பண்ணல, கேக்கு ஊட்டி விடுறதுக்கு ரேச்சல் அவளுக்கு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் அதுக்கப்புறம் அவளே அந்த கேக்கை எடுத்து சாப்பிட்டா. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு. அவங்களும் எல்லாருமே எல்லார் கூடயும் ரேச்சல் யார் யாரோட இருந்தாலும் சின்ன பசங்க பெரியவங்க எல்லாரோடையும் சேர்த்து அவளுக்கு ஒரு சின்ன மொமெண்ட்டை கொடுத்தேன். அதோட அவளுக்கு ஒரு கிஃப்டாக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கொடுத்தேன். எப்போவுமே அவளுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி வைக்கணும் வைக்கணுன்றது ஆசை. அதனால் அவளோட சின்ன வயசு ஃபோட்டோலேருந்து கலெக்ட் பண்ணி எல்லா ஃபோட்டோ கொஞ்சம் பெரிய வயசு வரைக்கும் ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி அதை தான் கிஃப்டாக கொடுத்தேன். அதையும் இப்போ நீங்கள் பாருங்கள்.
பார்த்திங்கன்னா நான் கேக் ஊட்டி ஊட்டி விடும்போது வேணாம் வேணான்னு சொல்லிவிட்டு அவளே இப்போ எடுத்து சாப்பிட்டுட்ருக்கா. கேக்கு ஆசை வந்துடுச்சு போல இருக்குது. ஃபஸ்ட்டு வேணான்னு தான் சொல்லிகிட்டு இருந்தா. அந்த ஃபோட்டோஸை பார்த்து ரெண்டு பேரும் அது இதுன்ட்டு பேசிகிட்டு இருந்தாங்க, எப்போது எடுத்தது அப்படின்னு. பிரணிதாலாம் சின்ன வயசில் ரேச்சலோட சிக்ஸ்த்து செவன்த்து birthday அப்போ எடுத்த ஃபோட்டோலாம் இருக்குது அங்கே. இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை தான் ரேச்சலுக்கு நான் கிஃப்டாக கொடுத்துருந்தேன். அவள் எல்லோரும் கூட நிற்கிற அந்த மெமரி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவளுக்கும். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாள் ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி வைக்க சொல்லி. அவளோட ஃபோட்டோ மட்டும் நான் என்னமே ஃப்ரேம் பண்ணி வைக்காம தான் இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு சின்ன கவலை போட்டுகிட்டே இருப்பாள் எப்போவுமே, என் ஃபோட்டோ மட்டும் இல்லை இல்லை இல்லைன்னு. birthday க்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியும் புலம்பிகிட்டே இருந்தாள், எல்லாரோட ஃபோட்டோவும் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கீங்க, என்னோடய ஃபோட்டோ மட்டும் காணோம் அப்படின்னு. சரி, அதனால் இதெல்லாம் அவளுக்கு சொல்லாமலே இந்த சர்ப்ரைஸ் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுக்கப்புறம் காலையில் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் சண்டே வந்து கேக் கட் பண்ண பண்ணலான்னு சொல்லிட்டேன். இந்த ஃபோட்டோ பாருங்கள், சர்ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரியே பின்னாடி பக்கமாக ஓப்பன் பண்ணி எப்படி பார்க்குறாங்கன்ட்டு. அவள் என்னமோ ஒரு மொபைலை கொடுத்து ஸ்னாப்சாட்டில் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு கொடுத்துருந்தா. வீடியோ ஆன் பண்ணாமலே நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கு தான் அவளுங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டா சிரிச்சிட்டு இருந்தாளுங்க. வீடியோ ஆன் பண்ணாமல் சும்மா ஃபோனை வச்சு பிடிச்சிட்டு இருந்தேன். அதோட முடிஞ்சிருச்சு. அதோட ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தா ரேச்சல். அவளுக்கு ஸ்கூல் லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி, அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு சிக்கன் கட்லெட்டு செய்து கொடுத்துட்டேன். ரொம்ப ரேச்சலோட ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு இதுதான். ஆனால் ஸ்கூலுக்கு நான்வெஜ் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதை எப்பயாவது சில டைமில் மீறுறது வழக்கம் இருக்குது. ரேச்சல் birthday அதுவுமா செய்து கொடுக்கணும் இல்லையா, அவள் ஆசைப்பட்டதை. இப்போ ஸ்கூலுக்கும் அவள் ரெடி ஆகிட்டு போயிட்டா பாருங்கள். வேனில் கிளம்பி போகிறா. போட்டிருக்க ட்ரெஸ்ஸு எல்லாமே அங்கே வேனில் நின்றுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்த பேரண்ட்ஸ் எல்லாம் எங்கே தைச்சது எங்கே தைச்சது அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. இது ஸ்டிச் பண்ண ட்ரெஸ் தான் அது போட்டு போனது. அதோட சண்டே ஈவினிங் வந்து ரேச்சலுக்கு சின்னதாக birthday celebration பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருந்தோம். அதை தான் இப்போ பார்க்குறீங்க. நிறைய பேர்லாம் இல்லை, ரேச்சலுக்கு நிறைய வீட்டிலே வச்சு கேக் கட் பண்ணுறதுன்னா ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பார்த்தீங்க ரேச்சலோட birthday செலிப்ரேஷனில் நிறைய குட்டீஸ் இருப்பாங்க. இந்த வாட்டி இது வந்து டவுனில் கொண்டு போயிட்டு ஒரு ஐஸ்கிரீம் பார்லரில் வச்சு இந்த கேக் கட் பண்ணுற பண்ணோம். அதனால் எல்லாரையுமே கூப்பிட்டு போக முடியலை. எவ்ரி இயரும் ரேச்சல் கேக் கட் பண்ணுறதுக்கு எங்கள் கேம்பில் இருக்கிற முகாமில் இருக்க மொத்த குட்டீஸ்க்குன்னு சொல்லுவாள். எல்லாருமே வந்து வீட்டில் ஒரு அட்டகாசம் நடக்கும் கேக் கட் பண்ணுற செலிப்ரேஷன் அப்போது. இந்த வாட்டி வந்து birthday அன்னைக்கு கட் பண்ணல, அதனால் நாங்கள் சண்டே கட் பண்ணதால் அதான் சொன்னல, ஐஸ்கிரீம் பார்லரில் வச்சு பண்ணுறதால எல்லாரையுமே கூட்டிகிட்டு போக முடியாது இல்லையா? அதனால் ரேச்சலுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ரேச்சலோட ரோஹித்து, பிரணீதா, விருஷாலி அவங்க, அப்புறம் ஜனு, லட்சிதா, இவங்களை மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு நாங்களே கூட்டிகிட்டு போயிட்டோம். கூட்டிகிட்டு போய் அங்கே சின்னதாக ஒரு கேக் கட் பண்ணுற செலிப்ரேஷன். அதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பேடாக ஃபீல் ஆகலை. ஏன்னா அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு இப்படி சின்னதாக ஒரு செலிப்ரேஷன், திரும்பவும் ஒரு கேக் கட்டிங், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவளுக்கு. பிள்ளைங்க நிறைய இல்லை அப்படின்னதை ஃபீல் பண்ணல. ஆனால் birthday அன்னைக்கு ஃபீல் பண்ணா, அன்றைக்கி கேக் கட் பண்ண முடியலை, எல்லா குட்டீஸையும் கூப்பிட முடியலைன்னு. இது பண்ணதும் அவளுக்கு எல்லாமே மறந்துடுச்சு. இப்படி வீட்டிலையே அவளுக்கு இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி கேக் கட் பண்ணணும்னு நிறைய ஆசை இருக்குது. அன்றைக்கி நைட்டும் நான் அந்த மாதிரி வீட்டில் பண்ணலான்னு நினச்சி வாங்கிட்டு வர மிஸ் பண்ணிட்டேன், அந்த சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்கணுன்ட்டு. ஆனால் இங்கே கூட்டிகிட்டு போய் பண்ணதில்லை. அவளுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தாள். இதோட கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டோம். எல்லாருமே போயிட்டு தனித்தனியாக நின்று கேக் வாங்கிட்டு கிஃப்ட்டு வேறு வாங்கிட்டு போயிருந்தா பிரணீதா. ரேச்சலை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு I love யூன்னு ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு பொம்மை வாங்கிட்டு போயிருந்தாங்க. இதை இந்த வயசுலலாம் நாங்கள்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் எனக்கே எங்களுக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்குது. கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்து இந்த வயசுலையே, அதுவும் I love யூன்னு ரெண்டு பேரும், ரெண்டு ரேச்சலும் பிரணீதாவும் நிற்கிற மாதிரி ஒரு பொம்மையெல்லாம் கொடுக்குறது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. குட்டீஸ் வந்து இப்போது நிறைய பார்த்து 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 பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஆனால் இந்த வயசில் இந்த மாதிரிலாம் இருந்ததில்லை. ஓகே, இப்போ கேக் கட் பண்ணி எல்லாருக்குமே கொடுத்து செலிப்ரேஷன்லாம் நல்லா போய்க்கொண்டிருக்கு. பாட்டெலாம் போயிட்டு இருந்துச்சு. எல்லாருமே ஐஸ்கிரீம் பார்லர் அப்படின்றதுனால ஐஸ்கிரீம் சாப்பிட வந்தவங்க கூட எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சின்னதாக தான் கேக்கு ஆஃப் கேஜி தான் வாங்கியிருந்தேன். birthday அன்றைக்கும் ஆஃப் கேஜி வாங்கி கட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கும் வாங்கினதால் நம்ம மட்டும் அங்கே சாப்பிட்டுக்கிட்டோம். அந்த ஐஸ்கிரீம் கடையில் ஒர்க் பண்ணுற ரெண்டு பசங்களுக்கு மட்டும் கொடுத்தோம். அப்படி நிறைய கட் பண்ணியிருந்தால் அங்கே உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் கூட கொடுத்துருக்கலாம். அது வந்து நாங்கள் சரி நம்மளுக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு போயிருந்தோம். இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருந்தால் அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கலாம், எல்லாருமே அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் அதை பண்ணல. ஆனால் அங்கே வேலை செய்கிற ரெண்டு பசங்களும் கொடுத்தோம். அவங்களும் வாங்கி விஷ் பண்ணிவிட்டு கேக் வாங்கி சாப்பிட்டாங்க. அதோட குட்டீஸ் வந்து கேக் கட் பண்ணி முடிஞ்சோடனே அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க குட்டீஸ் இல்லையா, ஐஸ்கிரீம் கடை வேறு, அதை பார்த்துட்டு எல்லாருமே அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஐஸ்கிரீம் வேணும் ரெண்டு குட்டி மட்டும். சரின்ட்டு முன்னாடியே நாங்கள் ஆர்டர் பண்ணல.
இவங்களுக்கு சிக்கன் பைட்ஸை ஆர்டர் கேக் கட் பண்ண முடித்ததுக்கப்புறம் தான் ஆர்டர் பண்ணோம். அதை வர லேட் ஆகிடுச்சு. லேட் ஆனோடனே ரெண்டு பேரும் வந்து ரெண்டு சின்ன பிள்ளைங்களும் ஐஸ்கிரீம் கேட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதோட திரும்ப ஐஸ்கிரீமையும் வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்டு டேபிளில் உட்காந்து ஃபஸ்ட்டு கேக்கை கொடுத்து எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் ஐஸ்கிரீமும் சிக்கன் பைட்ஸும் ஒன்றாவே வந்துருச்சு. ரெண்டுத்தையும் மாறி மாறி சாப்பிட்டு ரசித்து ரசித்து சாப்பிட்டாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஏ இது ரொம்ப பெரிய செலிப்ரேஷன் இல்லை, ஆனால் சின்னதாக ஒரு செலிப்ரேஷன். அதே ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ரேச்சலுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படி பண்ணதே. அவளுக்கு இந்த மாதிரி பண்ணணும்லாம் ஆசை இருந்துச்சு. ஆனால் வீட்டிலையே பண்ணுறது கூட அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரையுமே கூப்பிட்டு போய் சொல்லிட்டு வாடி கேக் கட் பண்ணேன்னு சொன்னால் மொத்த பேருக்கும் சொல்லிட்டு வந்துடுவா. வீடே ஒரு அப்படியே குட்டீஸால் நிரம்பி கஜ கஜ கஜகன்னு சத்தம், அதுவும் அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த வாட்டி வந்து ஒரு நாலஞ்சு பேரோட சின்ன செலிப்ரேஷன், இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. முக்கியமாக ரேச்சலுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. வந்து அந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளே இருக்கிற கிஃப்ட்டு என்னென்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அங்கே இருக்கிறவங்க சின்ன குட்டீஸ்லாம் ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு ரேச்சல், அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்ட்டு கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணுறதுக்கு அடம் பிடிச்சிட்டு இருந்தாளுங்க. அதை தான் சரி ரேச்சலும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கணும் இல்லையா, ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா திடீர்னு பிரம்ம முகூர்த்த வீடியோ போட்டுட்டு இருந்தேன் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைப்பீங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸும் வந்து ரெகுலராக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நான் போடவே இல்லை. கண்டினியூஸாக வீடியோ எடுத்து வச்சுட்டு இருந்தேன், அதை போடலை. எனக்கே ஒரு தாட் இருந்துச்சு, என்னடா டெய்லி இந்த வீடியோவை போட்டுட்ருக்கேன், எல்லாருமே இதை அக்செப்ட் பண்ணுவாங்களா, பார்த்தா போர் அடிக்குமா, இல்லை டுவெண்ட்டி ஒன் டேஸ் கழித்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோவாக சேர்த்து போடலாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. அதனால் நான் அதை போடவே இல்லை அந்த வீடியோஸை தொடர்ந்து. சரி, வேறு வேறு வீடியோஸ் எதிர்பார்ப்பீங்க இல்லையா வியூவர்ஸ், இதே டெய்லி போட்டுட்ருக்கேன் எல்லாருக்குமே போர் அடிக்கும் அப்படின்றதுனால பூ பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு அந்த வீடியோ நான் போடுறதில்ல. சரி, இந்த மாதிரி வீடியோட சேர்த்து காலையில் அந்த பூஜையும் கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால போடாமல் விட்டுட்டேன். எல்லாருமே இந்த birthday செலிப்ரேஷனை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பசங்களுக்கு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ், நிறைய நம்மளால் செலவு பண்ணி பண்ண முடியலனாலும் இதை பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை தான் நானும் பண்ணேன் ரீச்சலுக்காக. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்காக சின்ன சின்ன சர்ப்ரைஸாக கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரசிப்பாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதோட அவங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் இதை பண்ணேன். இப்போ வந்து ஆர்டர் பண்ணது ரெண்டுமே ஒன்றாவே வந்துருச்சு. அதனால் ரெண்டுத்தையும் மாறி மாறி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க எல்லோரும் ரசித்து ருசித்து.
ஓகே, நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக அதை பார்த்துருப்பீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நீங்களாம் எப்படி birthday celebration பண்ணுவீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதோட என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கான் அண்டு லைக் பட்டனுக்கு ஒரு கிளிக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஒரு ஷேர் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு சேனல் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கிறேன்னு நினைக்க வேணாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியாமல் இருக்குது சில சூழ்நிலைகளால். நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் தொடர்ந்து நிறைய வீடியோஸ் போடணுன்னு. என்ன மாதிரி கண்டென்ட் போடுறது அப்படின்றது தான் பெரிய குழப்பமாக இருக்குது. நீங்கள் என்னத்தை ரசிப்பீங்க அப்படின்றதையும் ப்ளீஸ் உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணுன்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.